அலுவலகத்தை திறந்து நம் கட்சியை வளர்ச்சியின் பாதையிலே கொண்டு செல்வதை நினைத்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறோம். எதுக்காக நம்ம தமிழ் தேசியம் அப்படிங்கிறத முன்னெடுக்கிறோம்? நம்மள வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா பிரிவினைவாதிகள்னு சொல்றாங்க. ஆனா உண்மையாவே நம்ம வந்து பிரிவினைவாதிகள் இல்ல. நம்ம மதத்தின் பெயரால ஜாதியின் பெயரால பிரிந்து கிடக்கிற மக்களை தமிழன் என்கிற உணர்வோடு ஒன்றிணைக்கக்கூடிய இடத்துலதான் நம்ம வந்து பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியினால நம்ம மக்களையே நம்ம மக்களுக்கு எதிராக பிரித்து போர் செய்ய வைத்து நம்ம மக்களை அவங்க அடிமைப்படுத்தி ஆட்சி செய்தாங்க. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டிலையும் அதுதான் நடக்குது. மதத்தின் உணர்வினால ஜாதியின் உணர்வினால நம்ம மக்கள் பிரிந்திருக்கிறாங்க. நம்ம மதத்துக்கு ஒரு பிரச்சனைனா உடனே என்ன பண்றாங்கன்னா வந்து ஒரு பெரிய கூட்டம் சேர்றாங்க, பெரிய கிளர்ச்சி உருவாகுது, போராடுறாங்க. ஆனா நம்ம மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போராடுறதுக்கு ஆட்கள் இல்ல. அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறி வருது. உணர்வு குறைஞ்சிடுச்சு. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பொறுத்து கொள்ளக்கூடிய மனநிலை இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் அதிகமாகி கொண்டே இருக்குது. அந்த இடத்துல இருந்து ஒரு கூட்டம் வந்து கிளர்ந்தெழுறாங்க, மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக போராடுறாங்க. மக்களை வந்து இந்த எல்லா உணர்விலிருந்தும் பிரித்து தமிழன் என்கிற ஒரே உணர்வோடு ஒற்றுமையோடு மக்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு எதிராக போராட, மக்களுக்கான நல்லாட்சியை அமைக்க அப்படி ஒரு தூய எண்ணத்தோடு களம் காணக்கூடிய இந்த கட்சி இன்னும் வளர வேண்டும். அதற்கு உதாரணம் தான் இத்தகைய அலுவலகங்கள் திறப்பு. தொடர்ந்து இன்னும் எல்லா பேரூராட்சிகளிலும் ஊராட்சிகளிலும் அலுவலகங்கள் திறக்கப்பட வேண்டும். இந்த அலுவலகமும் நம்முடைய கட்சியின் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த இடத்தில் உள்ள அனைத்து நமது கட்சியின் உறுப்பினர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.